மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு எழுத தெரியாமல் தவிக்கும் பொதுமக்களின் நலன் கருதி மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி அறிவுறுத்தலின் பேரில் இலவசமாக மனு எழுதி கொடுத்து சேவை பணி செய்யும் சேவை சங்கத்தினரின் செயல் வரவேற்பை பெற்றுள்ளது. மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வாரந்தோறும் திங்கட்கிழமை அன்று மாவட்ட ஆட்சியரின் மக்கள் குறைதீர் நாள் கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் மாவட்டத்தில் உள்ள நான்கு தாலுகாவில் உள்ள வருவாய்த்துறை, ஊராட்சி ஒன்றியங்கள், நகராட்சி, பேரூராட்சி, காவல் நிலையங்களில் தங்கள் பிரச்சினைகள் குறித்து மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்காமல் அலைக்கழிக்கப்படுகின்றனர். இவர்கள் மாவட்ட ஆட்சியரின் மக்கள் குறைதீர் கூட்டத்திற்கு வந்து தங்கள் பிரச்சினைகளை மனுவாக அளித்து தீர்வு ஏற்படுத்தி செல்கின்றனர். வாரந்தோறும் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மக்கள் குறைதீர் கூட்டத்திற்கு வந்து மனு அளித்து வருகின்றனர். இங்கு மனு அளிக்க வரும் பெரும்பாலான பாமர மக்கள் மனு எழுத தெரியாததால் ஆட்சியர் அலுவலக வாயிலில் மனு எழுதி கொடுப்போரிடம் பணம் கொடுத்து மனு எழுதி அதனை மாவட்ட ஆட்சியரிடம் அளித்து வருகின்றனர். இதனை கவனத்தில் கொண்ட மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியின் அறிவுறுத்தலின் பேரில் பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு இலவசமாக மனு எழுதி கொடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த பணியை ஏற்ற மயிலாடுதுறை மாவட்ட இந்தியன் ரெட் கிராஸ் சொசைட்டி சேவை சங்கத்தினர் மாவட்ட தலைவர் முருகையன் தலைமையிலான குழுவினர் ஆட்சியர் அலுவலகத்திற்கு வரும் பொதுமக்களுக்கு இலவசமாக மனு எழுதி கொடுத்து சேவை பணியை செய்து வருகின்றனர். பொதுமக்களிடம் அவர்களின் குறைகளை கனிவாக கேட்டு மனுவாக எழுதி கொடுத்து சேவை பணியாற்றி வருவது வரவேற்பை பெற்றுள்ளது. பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதிக்கு நன்றி தெரிவித்தனர். தற்போது பணம் கொடுக்காமல் இலவசமாக மனு எழுதி செல்வதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.